وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، منها أربعة حرم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நேற்றைய தினம் நாம் ஹிஜ்ரி புத்தாண்டு எப்படி வந்தது என்று நாம் தெரிந்தோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வை முன்னிட்டு அதுதான் இஸ்லாமிய வளர்ச்சி, இஸ்லாத்தினுடைய மறு பிரவேசம் என்பதை கவனத்தில் கொண்டு அதையே ஆண்டிற்கான பெயராக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சியின் போது அதை குறிப்பிடப்பட்டது ஆலோசனையின் அடிப்படையில். அதன் பின் நாம் இன்று தெரிய போவது, இந்த 12 மாதங்களில் முதல் மாதமாக முஹர்ரமுல் ஹராம் இதை ஏன் குறிப்பிடப்பட்டது? இஸ்லாமிய பெரியவர்களே, நேற்று ஓதிய வசனத்திலும் சரி, இன்று ஓதிய வசனத்திலும் சரி, அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மாதங்களின் எண்ணிக்கை 12, அதிலே 4 மாதங்கள் கண்ணியமான மாதம். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 4 மாதங்கள் என்ன என்பதை நமக்கு அடையாளம் காட்டுகிற போது, ரஜப், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த 4 மாதங்கள் கண்ணியமான மாதங்கள். அப்படின்னா மீதி 8 மாதங்கள் கண்ணியம் இல்லையா என்று பொருள் அல்ல. மீதி 8 மாதங்களில் நாம் எது வேண்டுமானாலும் செய்யலாமா என்று அர்த்தம் அல்ல. அரபுகள் அந்த காலத்தில் இருந்த, பண்டைய காலத்தில் இருந்த இந்த 12 மாதங்களில் குறிப்பிட்ட இந்த 4 மாதங்களில் சண்டை சச்சரவுகள், யுத்தங்கள், போர்க்களங்கள், அடித்துக் கொள்வது, ஒருவரை ஒருவர் கொன்று விடுவது, இதுபோல எந்த தப்புகளும் செய்வதில்லை. அந்த மாதம் வந்துவிட்டால் அப்படியே ஸ்டாப், சண்டை நிறுத்தம் அறிவிப்பு செய்யப்படும். சண்டை நிறுத்தம் அறிவிப்பு செய்யப்பட்டு ஏறத்தாழ தொடர்ந்து 3 மாதங்கள், துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், தொடர்ந்து 3 மாதங்கள் மிக மிக அமைதியான நாட்களாக, காலங்களாக கழியும் இஸ்லாம் தோன்றும் முன்பு.
கிதாபுகளில் இப்படியும் ஒரு வரியை பார்க்க நேர்ந்தது. எந்த அளவுக்கு அரபுகள் ரொம்ப அமைதியா இருப்பாங்க, ரொம்ப ஒரு கட்டுப்பாடோடு இருப்பாங்கன்னு சொன்னா, தன் தந்தையை கொன்றவன் எதிரில் வந்தாலும் கூட கடந்த சண்டையில, கடந்த போர்க்களத்தில அல்லது ஏதோ ஒரு முன் விரோதத்தின் அடிப்படையில் தன் தந்தையை கொலை செய்த மனிதன் தன் எதிரில் வந்தாலும், தன் கையில் ஆயுதங்கள் போன்றவை இருந்தாலும் கூட, இந்த மாதங்களாக இருந்தால் சண்டை ஹராமாக்கப்பட்ட அவர்களுக்கு மத்தியில் கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய அந்த மாதமாக இருந்தால் அப்படியே கடந்து சென்று விடுவார், எதுவும் செய்ய மாட்டார். அந்த அளவிற்கு இந்த முஹர்ரம் மாதம் என்பது கண்ணியப்படுத்தப்பட்ட மாதமாக இருந்தது. சமாதானத்தையும் அமைதியையும் பரப்பக்கூடிய மாதமாக இருந்தது. இது ஒரு காரணம் முஹர்ரமை வருஷத்தின் முதல் மாதமாக அறிவித்தது. இரண்டாவது இன்னொன்று நன்கு ஒரு அர்த்தமுள்ளதாக கண்ணியமானதாக கேட்பார்கள். இதற்கு முந்தைய 2 மாதம் வந்து ஹஜ்ஜுடைய மாதம் இல்லையா? துல்காதாவும் துல் ஹஜ்ஜும் என்ன மாதம்? ஹஜ்ஜுடைய மாதம். ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க இபாதத்துகளுக்கு மட்டும் உள்ள மாதம். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய பயணத்தில வியாபாரம் செய்யறதோ விவசாயம் செய்யறதோ ஏதாவது அப்படி இப்படி பண்ணிக்கிறதோ எதுவுமே கிடையாது. இருக்கிற காசு பணங்களை எடுத்துக்கொண்டு மக்கா மதீனாவை நோக்கி செல்வார்கள், முழுக்க இபாதத்துகளை செய்வார்கள். எந்த அளவுக்கு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யமனில் இருந்த அஷ்அரியீன்கள் அப்படிங்கிற ஒரு கோத்திரத்தை சார்ந்தவர்கள் ஹஜ்ஜிக்கு வருவார்களாம். பெரிய காசு பணங்கள் எல்லாம் எடுத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் கட்டி சாதங்களை எடுத்துக்கொண்டு வந்து மக்காவிற்கு வந்த பிறகு கட்டி சாதங்கள் தீர்ந்து விட்டால் தங்களுக்கான அந்த உணவுக்காக வேண்டி 4 பேரிடத்தில் யாசகம் கேட்பார்களாம். அதை கண்டித்து அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கிறான், இப்படி நீங்கள் வரக்கூடாது, இறை நம்பிக்கை என்கிற பெயரில் இப்படி யாசகம் கேட்கிற ஒரு நிலையில் நீங்கள் வரக்கூடாது. வரும்போது முழு ஏற்பாடோடு வர வேண்டும். வந்த இடத்துல பார்த்துக் கொள்ளலாம், 4 பேரிடத்துல கேட்டு கேட்டு சாப்பிட்டுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருளை வியாபாரம் செஞ்சு அந்த பணத்திலிருந்து நம்முடைய உணவு தேவையை நிறைவேற்றலாம் என்றெல்லாம் உலக ஆதாய நோக்கில் இங்கே வரக்கூடாது. உலகத்தில் உண்டான எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரிஸ்க் தருவது கடமை. அதற்காக நீங்கள் அதை நம்பிக்கொண்டு வந்து இங்கே என்ன செய்யக்கூடாது, மக்களிடத்தில் யாசகம் கேட்கக்கூடாது என்று அல்லாஹ் வசனம் இருக்கிறார். இந்த வசனமும் நமக்கு எதை உணர்த்துகிறது? ஹஜ்ஜுடைய மாதங்களில் இபாதத்தை மட்டும் செய்கிறது. அரபுகள் என்ன செய்வார்களாம், இஸ்லாம் தோன்றும் முன்பு இந்த 3 மாதங்கள் முடித்தது, ஹஜ்ஜுடைய நாட்கள் முடித்தது, துல்காதா துல் ஹஜ்ஜுடைய சீசன் முடிந்ததும் வியாபாரத்திற்கு சென்று விடுவார்கள். உழைக்க அவர்கள் ஷாம் தேசத்தை நோக்கி சென்று விடுவார்கள். நீங்க கூட அந்த லீலாஃபி குறைஷி ஈலாஃபி ரிஹ்லத்த ஷிதாய் வஸ்ஸைஃப் என்கிற அந்த ஆயத்தில கோடை காலத்தில் ஒரு பயணமும் குளிர்காலத்தில் ஒரு பயணமும் அவர்கள் மேற்கொள்வார்கள் வியாபாரத்திற்காக. அதில் ஒரு பயணம் அவர்கள் முஹர்ரமில் தொடங்குவார்கள். இப்ப உழைப்பின் மாதமாக முஹர்ரம் பார்க்கப்படுகிறது. அரபுகளிடத்தில் உழைப்பினுடைய தொடக்க மாதமாக முஹர்ரம் பார்க்கப்படுவதால் இஸ்லாம் உழைப்பிற்கும் சம்பாத்தியத்திற்கும் தன் சுய கஷ்டத்தின் பேரில் வருமானம் ஈட்டுவதற்கும் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை தருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மதியன் என்கிற ஊருக்கு போன போது அந்த ஊரில் பெண்கள் எல்லாம் ஒரு கிணற்றிலே தண்ணீர் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு 2 பெண்கள் மாத்திரம் தண்ணீர் பிடிக்காமல் இருக்கிறார்கள். காரணம் கேட்டபோது, நாங்க கடைசியாக தான் பிடிக்கிறோம், இந்த ஊர் பொம்பளை எல்லாம் பிடிச்ச பிறகுதான் நாங்கள் பிடிக்கணும், எங்களை விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது, அது மூடப்பட்டு இருந்துச்சு. அதை திறக்க முடியாமல் நீண்ட காலமாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அந்த பலமான கையை கொண்டு அந்த கிணற்றை திறந்து இந்த 2 பிள்ளைகளுக்கும் தண்ணீரை எடுத்துக் கொடுத்தார்கள். அந்த 2 பிள்ளைகளும் வீட்டிலே சென்று தன் தந்தையிடம் ஒரு வீரரை நாங்கள் இன்று சந்தித்தோம், எங்களுக்கு அவர் தண்ணீர் வாரி இறைத்து கொடுத்தார் கிணற்றில் என்று சொன்னதும் அந்த வீரரை அழைத்து வாருங்கள். அழைத்து வரப்பட்டது. பார்த்தா அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். யார் அழைத்து வர சொன்னாங்களோ அவங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னா, என்னுடைய 2 மகள்களில் ஒருத்தர் நான் உங்களுக்கு மனம் முடிச்சுட்டார், என்னுடைய 2 மகள்களில் ஒருவரை நான் உங்களுக்கு திருமணம் செய்து தருகிறேன், ஆனால் நீங்கள் என்னுடைய ஆடுகளை ஒரு 8 ஆண்டு காலம் நீங்கள் மேய்க்க வேண்டும், உங்கள் உழைப்பு மகராக வர வேண்டும், உங்கள் உழைப்பை நீங்கள் மகராக தர வேண்டும். இஸ்லாம் மகனுடைய அந்த இடத்தில் உழைப்பை வைக்கிறது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், இஸ்லாம் எந்த அளவிற்கு உழைப்பிற்கும் சம்பாத்தியத்திற்கும் முக்கியத்துவம் தருகிறது. அரபுகள் இந்த மாதத்தில் சம்பாத்தியத்திற்கு புறப்படுவதால் முஹர்ரமை வருஷத்தின் முதல் மாதமாக குறிப்பிடப்பட்டது. இந்த 2 காரணங்களை கடந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். முஹர்ரம் மாதத்திற்கிற முஹர்ரமின் சிறப்புன்னு நீங்க வந்து ஹதீஸ் கிதாபுகள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பல வரிகள். என்ன சொன்னா, இதில் வரக்கூடிய ஒரு நோன்பு ஆஷூராவுடைய நோன்பு, அநேகமாக அந்த நாட்களில் நாம் சொல்லுவோம். ஆஷூராவுடைய நோன்பு என்பது ரமலானுக்கு பிறகு சிறந்த நோன்பு. இந்த மாதத்திற்கு ஷஹருல்லா, அல்லாஹுடைய மாதம் என்று பெயர். ஹதீஸுடைய அந்த வார்த்தையில், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையில் இதற்கு ஷஹருல்லா, அல்லாஹுடைய மாதம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. இப்படி பல சிறப்புகள் முஹர்ரம் மாதத்திற்கு இருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதம் இது அல்லாமல் ஹஜ்ரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஷஹாதத் வீர மரணம் இந்த மாதத்தில் நடைபெற்றது. இதுபோல இன்னும் பல சிறப்புகள் இருப்பதால் முஹர்ரமை தான் வருஷத்தின் முதல் மாதமாக மக்கள் அதை கணக்கிட்டார்கள் அந்த காலத்திலிருந்து.
இது வேற விஷயம். என்னென்னா அரபுகள்ல சில பேர் ஏதாவது சண்டை சச்சரவுகள் அப்படி நீளணுங்கிறதுக்காக வேண்டி முஹர்ரமை கொஞ்சம் தள்ளி வைக்கக்கூடிய பழக்கமும் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா முஹர்ரமுக்கு கண்ணியம் கொடுத்தாங்க. முஹர்ரம் வந்துட்டா சண்டையை நிறுத்தணுமேங்கிறதுக்காக வேண்டி முஹர்ரம் இன்னும் வரலைங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்களாம். அதெல்லாம் குர்ஆன் தான் சொல்றோம். ஆக இஸ்லாமிய பெரியவர்களே, நமக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு ஹிஜ்ரத்தினுடைய ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு வந்தது. அதிலும் முஹர்ரம் மாதம். நாம் இந்த மாதங்களை இபாதத்துகளில் கழிக்க வேண்டும். முடிந்தவரை இந்த மாதத்தில் இந்த 9, 10 நோன்பு அல்லாமல் இன்னும் பல நாட்கள் நாம் நோன்பு வைக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளவு முடியுமோ இபாதத்துகளில் கழிப்பது, உழைப்பு போன்றவைகளிலும் நாம மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை தருவது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த காலங்களை நேரங்களை கண்ணியமான வகையில் நன்மையான வகையில் கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.